வரலாற்று சிறப்பு பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா இன்று காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது.
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகः அகில ஜகஜர ஜெகத் பஞ்சகத்யாதி காரணஸ்ய பகவதः வள்ளி தேவசேனாசமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய பஞ்சவிம்சதிதின மகோத்சவ சேவார்த்தம்.
காலை 8:15 மணிக்கு வசந்த மண்டப பூஜையுடன் ஆரம்பமாகி தொடர்ந்து கொடியேற்றம் இடம்பெற்றது. பிள்ளையார், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை, மூசிகம், மயூரம், அன்னமாகிய 3 தங்க வாகனங்களில் உள்வீதி உலா வந்து காட்சியளித்தனர். மகோற்சவம் தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறவுள்ளது. மகோற்சவத்தில் மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் தேதியும், மாம்பழ திருவிழா எதிர்வரும் 19ஆம் தேதியும், சப்பர திருவிழா எதிர்வரும் 20ஆம் தேதியும், தேர் திருவிழா 21ஆம் தேதியும் இடம்பெறவுள்ளன. தீர்த்த திருவிழா 22ஆம் தேதி காலை இடம்பெற்று மாலை கொடி இறக்கத்துடன் மகோற்சவம் நிறைவு பெறும்.